இந்த கல்வி, இந்த குழந்தை தன்னை உணர வேண்டும், தன் சூழலை உணர வேண்டும், தன் கல்வியை உணர வேண்டும், தான் படிக்கிறோம் என்பதை உணர வேண்டும். நிறைய குழந்தை தான் படிக்கிறதாவே உணர்றது இல்லையே, அவங்க ஸ்கூலுக்கு போறதும் வர்றதையும் நினைச்சோன்னு சொன்னாக்க. இது போன்ற சூழல்கள் வரும்போது இந்த குழந்தைகள் பள்ளிக்கல்வி Tamil, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் படிச்சுட்டோம். ஏன் இன்னைக்கு பள்ளிக்கல்வி ஆங்கிலத்திலும் தமிழிலும் எதில் படித்தவர்களானாலும் ரஷ்யாவுக்கு போய் டாக்டர் படிச்சுட்டு வர்றாங்க, சைனாவுக்கு போய் டாக்டர் படிக்கிறாங்க, ஜப்பானுக்கு போய் படிக்கிறாங்க. இவங்க ஒரு வருஷத்துல படிச்சாங்க, ஜெர்மனில படிச்சுட்டு வர்றாங்க. அதுலயும் வந்து இங்க அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, வர்றாங்க. அப்போ இந்த Tamil மொழி கல்வி என்பது இந்த பள்ளிகளில் அது ஒரு இயல்பான, அது ஒரு நடைமுறை. இங்கிலீஷ்ங்கிறதுக்கு நமக்கு பேச்சே வேணா, இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜா இருக்கலாம் தான், அதுவும் இல்லாட்டியும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க படிச்சுக்கிட்டோம். அப்புறம் கட்டாய Tamil பாடம். இப்ப இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த Tamil படிக்காமலே அவங்க வந்து மேல வந்துடலாம். ஒரு பிரெஞ்சோ இதோ படிச்சுட்டு டாக்டரேட் வரைக்கும் அவன் Tamil படிக்காமையே வந்துடலாம். வேணா அவருக்கு வந்து ஒரு கவர்மெண்ட்ல வேலை கொடுத்தா ஒரு தினத்தந்தியை மட்டும் படிச்சுட்டு அவர் Tamil டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஆர்ல என்ட்ரி போட்டு அவரை சேர்த்துக்குவாங்க. அது வேணாம். அதன் பிறகு கலை சொல்லாக்க மையம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது அரசால் அங்கீகரிக்கப்பட்டு யார் எதை உருவாக்கினாலும், இன்னும் சொல்ல போனா இந்த வெளிநாட்டுல எல்லாம் ஒரு பொருளை உருவாக்குனாங்கன்னா அந்த மையத்துல கொடுத்து அதுக்கு அந்த பேர் வச்சதுக்கு அப்புறம் தான் அது வெளியில வரும். அந்த நாட்டு சொல்லாக அவர்கள் பயன்பாட்டோடு இணைந்ததாக அது வெளியே வரும். அதுபோல இந்த கலை சொல்லாக்க மையம் ஒன்றும் ஆய்வுகள், எந்த ஆய்வு தமிழ்நாட்டில் நடந்தாலும் அது தமிழ்ல ஒரு காப்பி இருக்கணும். ஆங்கிலத்தில எல்லாம் பண்ணட்டும், இப்ப இருக்கிறதுல அட்லீஸ்ட் ஆரம்பத்தில். அதன் பிறகு இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம் என்பதும் மருத்துவ கொள்கை என்பதிலும் நான் குறிப்பிட விரும்புவது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான மருத்துவம். இது இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவமும் மருத்துவ கொள்கையும். இப்ப கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருக்குது, ஆம்புலன்ஸ் 108 எல்லாம் வருது. இது வந்து நான் மருத்துவனாக இருந்து கொண்டு சொல்ல முடியாது, இது இந்த மக்களை காப்பாற்றுகிறது. ஆனால் மருத்துவத்தை வேறொருவர் கையில் பத்திரமாக நன்றாகவே வளர்த்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகள், இன்றைக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டத்தில் நான் கண்கூடாக பார்ப்பது, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் செயலிழந்து கொண்டும் தனியார் மருத்துவமனைகள் வீரெடுத்து நடந்து கொண்டிருப்பதையும் தான் நான் கண்கூடாக பார்க்கிறேன். அப்படி பார்க்கும்போது இந்த மருத்துவம் என்பது தமிழனிடம் இருக்கும் வரைதான் இந்த தமிழும் வளரும், தமிழனும் வளருவான். இந்த மொழி வளர்வதற்கு இந்த மனிதன் தேவை. நான் இப்போ சயின்டிஸ்ட் மாதிரிலாம் நாங்கள் வந்து இதெல்லாம் தெரியாது. டெய்லி நாங்கள் வந்து என்ன அன்றாடங்காட்சிகளோடு பழகக்கூடியவர்கள். இந்த மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த சமூகத்தை உருவாக்க முடியும். இந்த சமூகத்திலிருந்தான் நாமெல்லாம் உருவாக்குறோம். எனவே இந்த சமூகத்துக்கு தேவையான, இந்த மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியம் என்பது உண்மையான Tamil வழியிலும் Tamil சிந்தனையிலும் உருவாகக்கூடிய மருத்துவ கல்வியில் தான் வர முடியும் என்று இங்கே நான் கூறிக்கொண்டு, உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். என்னுடைய துணைவியார், என்னுடைய மகள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். இதில் நான் சிறப்பாக குறிப்பிட வேண்டுமென்றால், இது போன்ற சிந்தனைகள் வெளியில் வரும்போது நாவலாசிரியர் பொன்னிலன் எனக்கு குருவானவர். அவர் சொல்வார், இந்த சமூகத்தை நீ முழுமையாக பார்க்கும்போதுதான் நீ சமூக மனிதனாக இருக்க முடியும், நீ மருத்துவனாக மட்டும் இருப்பதில்லை. அதே போன்று மருத்துவனாக இருக்கும்போது இந்த இலக்கியம் இதில் போய் நீ மாட்டிக்கொள்ளாதே என்பார்கள். இது இரண்டிற்கும் நாம் செய்ய வேண்டும். அதில் என்னை பொருளீட்டம் கூடிய நேரத்தை இதற்கும் செலவு செய்த என் மனைவிக்கு நான் இங்கே நன்றி கூறித்தானாக வேண்டும். என்னுடைய நண்பர் கீதாஞ்சலி வந்திருக்கிறார்கள். என்னுடைய பணியெல்லாம் உதவுவார்கள். Tamil பல்கலைக்கழகத்தில் இது போன்ற பணிகளுக்கு எங்களுக்கு உற்சாகம் ஊட்டி என்னை இது அவைக்கும் கொண்டு வர முயற்சியாக இருந்த தம்பி காமராஜ் அவர்களுக்கும், இந்த கணிப்பொறிக்கு அங்கிருந்து செய்து கொடுத்த செல்வி சிந்தியா பேராசிரியர் அவர்களுக்கும், உங்கள் அனைவருக்கும் Tamil மாநாட்டிற்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். என்னென்னங்கிறதெல்லாம் அவர் இது பண்ண டாக்குமெண்ட் இருக்கு. ஏனென்றால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மூக்கறுப்புங்கிறது நம்முடைய இது தடா, இப்போ இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அது போன்ற அந்த மூக்கறுப்பு என்பது நம்முடைய தண்டனை மரபாக இருந்தபோது அதற்கு உண்டான மருத்துவ சிகிச்சையும் அப்போது இருந்திருக்கிறது. அதற்கு நம்முடைய சுஷ்ருதா சம்ஹிதையில் ஆதாரம். நீங்க இப்ப அதுக்கு வேணும்னாக்கா, நீங்க ஒரு வேளையில நீங்க பழச நம்பலன்னாக்கா, இப்ப இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் சர்ஜரியில இது வந்து இந்தியா தான் இதுக்கு பயனியருங்கக்கூடிய எவிடன்ஸ்.
இந்த அமர்வு அறிவியல் Tamil கம்பர் அரங்கத்தில் கிட்டத்தட்ட எல்லாம் அறிவியல் Tamil தான் போயிட்டு இருக்கிறோம். இந்த அமர்வுல 4 பேர் இதுவரைக்கும் நடந்த மாதிரியே தான், அதாவது எல்லா சர்வதேச அரங்குகளில் நடக்கக்கூடியது அந்தந்த துறைகளுக்கான பேசுவாங்க. இங்க Tamil மூலமாக நாங்க வேற மாதிரி இணைஞ்சு வெவ்வேறு துறைகள் இருப்பவர்கள் அந்தந்த துறைகள் முன்னோடிகளை கூட்டு வந்து நீங்க தமிழால் பேச வைக்கிறோம். தமிழில் படித்தவர்கள் இந்த செம்மொழி மாநாட்டில் அவங்க செஞ்சதை சொல்றாங்க. அங்கங்க சங்க இலக்கியம் சொன்ன அறிவியலும் பேசுறோம். இருந்தாலும் அதுல மட்டும் இல்லாம இங்க முன்னோடி தமிழர்கள், தமிழில் படித்தவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லி காமிப்பதன் மூலமாக அடுத்த கட்ட மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு தமிழில் படித்தாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதற்கான ஒரு சின்ன வேலையை இங்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த அமர்வை முனைவர் முத்துப்பாண்டி அசோக்குமார், இவர் வந்து தமிழகத்தில் படிச்சிருந்தாலும் ஆஸ்திரேலியாவில் அந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் இருக்கிறார். இவர் வந்து ரசாயனத்துறையில் அவருடைய வேலை அதை பற்றியும் சொல்ல போறாரு பின்னாடி. பட் இந்த அமர்வு அவர் முன்னிருந்து நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம். இது அறிவியல் தமிழின் ஆறாவது அமர்வு. இதில் 4 கட்டுரைகள் விரிவாக்கப்படவிருக்கின்றன. இந்த 4 கட்டுரைகளும் சிறு இயந்திரங்கள் உருவாக்குவது முதல் தாவரம் மற்றும் மனித உடல் பற்றிய ஆராய்ச்சி பற்றிய விவரங்களை நம்மிடையே கூறவிருக்கின்றன. அனைத்து விரிவுரையாளருக்கும் ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து நேரத்தை கடைபிடிக்கவும். முதலாவதாக திரு இ. அருணன் அவர்கள் குறுகிய அலை பகுப்பமணி உருவாக்குதல் பற்றி நம்மிடையே பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு மூலக்கூற்றுக்கற்றை நுண்ணலை நிறைமாலை மானி. நுண்ணலையைத்தான் தலைவர் குறுகிய அலை என்று கூறினார். உங்கள் அனைவருக்கும் மைக்ரோவேவ் என்று தெரிந்திருக்கும். நிறைமாலை மானி என்றால் ஸ்பெக்ட்ராமீட்டர். மைக்ரோவேவ் வைத்துக்கொண்டு மூலக்கூறுகளை பற்றி படிப்பதுதான் என்னுடைய வேலை. இதன் பயன் வாழ்வின் மூலக்கூறுகளான நீர் மற்றும் மரபு நிலையின் புரிதலை நோக்கி. வாழ்க்கைக்கு நீர் மிகவும் அவசியம். அதேபோல்தான் DNA, அதை தமிழில் மரபு நிலை என்று கூறுகிறார்கள். இந்த தண்ணீர் மற்றும் DNA இரண்டையும் பார்த்தோமானால் ஒரு முக்கியமான ஒற்றுமை தெரிய வரும். அதை பற்றி தான் நான் சொல்லப்போகிறேன். இதை நான் முதல் உலகத் Tamil Chemmolzhi Manadu என்று போட்டுள்ளேன். என்னுடைய முக்கிய நோக்கம் இது மென்மேலும் வளர வேண்டும். இரண்டாம் ஒன்று மேவே இந்த ஞாயிற்றுக்கிழமையே தலைவர் அறிவிக்க வேண்டும், அல்லது இதை மறந்து விடுவார்கள். எனவே இதை நான் முதல் உலகத் Tamil Chemmolzhi Manadu என்று குறிப்பிட்டுள்ளேன். பிஃபோர் நான் என்னுடைய உரை ஆரம்பிக்க முன்னாடி மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இது அவருடைய முயற்சி. இவ்வளவு நாள் அறிவியல் Tamil என்று ஒன்று இல்லாமல் இருந்தது. இனிமேல் இது ஒவ்வொரு உலகத்தமிழ் மாநாடிலும் இணைக்கப்பட வேண்டும். மற்றும் மகாலிங்கம் அவர்கள் இங்கு உள்ளார்கள். இந்த கட்டுரையை நான் எழுதும் பொழுது அவரிடம் உரையாடினேன். என்னுடைய சகோதரர் தம்பிதுரை, இந்திய அறிவியல் பயிலகத்தில் உள்ள கங்காதரன் சின்னதுரை என்ற மாணவர், இவர்களுடன் உதவியுடன் தான் நான் தமிழில் இந்த கட்டுரை எழுதினேன். அவர் கூறியது போல என்னை பற்றி முதலில் சில வரிகள். நான் தமிழால் வளர்ந்து தமிழை வளர்த்த மதுரை மாநகரத்தில் பிறந்தவன். பள்ளிக்கூடங்களை எல்லாம் Tamil வழியில் படித்தவன். திருக்குறள், திருவாசகம், தேவாரம், கல்கி, கணையாழி என நான் படிக்காததில்லை. இயல்நிலை பட்டம் வரை தமிழை ஒரு பாடமாகவும் கற்றவன். முதுநிலை பட்டம் பெற இந்திய தொழில்நுட்பக் கழகம் சென்னை மற்றும் தில்லியில் சென்றேன். அதன் பிறகு அமெரிக்காவில் முனைவர் பட்டத்திற்காகவும் முனைவருக்கு பின்பு ஆராய்ச்சி பட்டத்திற்காகவும் சென்றேன். கல்லூரி நாட்களில் Tamil மன்றத்தின் தலைவராக இருந்துள்ளேன். எழுத்துப்போட்டி, பேச்சு போட்டி எல்லாற்றிலும் கலந்து கொண்டுள்ளேன். இந்திய தொழில்நுட்ப கழகத்திலும் படிப்பு தவிர மற்ற பல வேலைகளிலும் ஈடுபாடு உண்டு. கேன்சஸ் மாநில பல்கலைக்கழகத்தில் இருந்தபோது இந்திய மாணவர் சங்க தலைவராக இருந்தேன். வேதியியல் பண்டிதர்களின் சங்கம், அகாடமி என்று சொல்வார்கள், அதிலும் ஆர்வத்துடன் செயலராக இருந்து வந்துள்ளேன். இதை தவிர, கெமிஸ்ட்ரியை தவிர தமிழிலும் எனக்கு எப்பொழுதுமே ஈடுபாடு உண்டு. ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்ல வேண்டும். இந்திய அறிவியல் கல்வியகத்தில் Tamil பேரவை என்று ஒன்று உண்டு. சென்ற வருடம் நாங்கள் 100 ஆண்டு கொண்டாடினோம். அப்பொழுது அண்ணா